அப்படி இருந்தும் கூட அப்படி இருந்தும் கூட மக்கள் செல்வாக்கு டிடிவி அவர்களுக்கு இருக்கிறது என்கின்ற ஒரே காரணத்திற்காக வெளியே நிறுத்தப்பட்டார் அன்பு சகோதர சகோதரிகள். அதனால் தான் உறுதியாக திரும்ப திரும்ப நான் சொல்லுகின்றேன், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த உண்மையான தலைவர் கைக்கு வர வேண்டுமோ அந்த உண்மையான தலைவர்கள் கைக்கு அது வரத்தான் போகிறது. அதுவரை கத்தலாம், கூச்சல் போடலாம், முன்னாள் அமைச்சர்கள் பத்து பேர்த்த வச்சுக்கிட்டு பிரஸ் மீட் போட்டு திட்டலாம். ஆனா தொண்டர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். யார் இங்கே எட்டப்பன் என்பதிலே தொண்டர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் தெளிவாக இருக்க வேண்டும். இதெல்லாம் நடக்க வேண்டும் என்றால் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் தேனி பாராளுமன்ற தொகுதியில் ஜெயிக்கணும். அது ரொம்ப முக்கியம் ஐயா, அது ரொம்ப முக்கியம். யாரை எதிர்த்து நிற்கின்றார்? திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற அசுரனை எதிர்த்து நின்று கொண்டிருக்கின்றார். எவ்வளவு பணம் வேணாலும் செலவு பண்ண முடியும். ஆயிரம் கோடியா பண்ணலாம், ரெண்டாயிரம் கோடியா பண்ணலாம், மூவாயிரம் கோடியா பண்ணலாம். நான் சொல்றீங்க, பிடிஆர் என்ன சொன்னாரு, முப்பதாயிரம் கோடி ரூபாய் செலவு. அது ஒரு மூவாயிரம் கோடி கொண்டு வந்து தேனியில கொடுத்தா ஜெயிச்சிடலாம்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். அதனால் நீங்கள் உணர்வு பூர்வமாக இருக்க வேண்டும். அடுத்த ஆறு நாட்கள் எல்லா வீட்டுக்கு ஏறி இறங்கணுங்க ஐயா, எல்லாத்தையும் பார்க்கணுங்க ஐயா, எல்லா மக்கள்கிட்ட சென்று அன்பாக சென்று குக்கருக்கு ஓட்டுக்கணும் ஐயா. இன்னைக்கு தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா அப்படியே பிரஷர் இருக்குதுங்க ஐயா. என்ன பிரஷருங்க ஐயா? ஊழல் பிரஷர், குடும்ப ஆட்சி பிரஷர், தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை விட்டு கொடுத்த பிரஷர். அண்ணனுடைய பிரஷர் குக்கர் தான் அந்த பிரஷர் ரிலீஸ் பண்ண போதுங்க. அதனால தேனியில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகள் மிக தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது பிரஷரை ரிலீஸ் செய்யக்கூடிய பிரஷர் குக்கர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு டிடிவி அண்ணன் அவர்கள் தேனியிலே நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும். நாம் எல்லோரும் கூட கடுமையாக அவருக்காக பாடுபட வேண்டும். அதையெல்லாம் தாண்டி நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன். மேடையில சேலத்துல அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் இருந்தார். மோடி ஐயா அவர்கள் நம்ம டிடிவி அண்ணனை பார்த்தோன்னே என்ன கேட்டாங்கன்னா, என்ன டிடிவி அண்ணா கொஞ்சம் இறைச்ச மாதிரி இருக்கீங்களே அப்படின்னு பக்கத்துல நின்று கொண்டிருந்தார். அப்ப டிடிவி அண்ணா சொன்னாங்க, இல்லைங்க சார், இன்னைக்கு நாங்கள் எல்லாம் தெளிவாக இருக்கின்றோம். உங்கள் தலைமையிலான அரசு மறுபடியும் அமைய வேண்டும். தமிழகத்திலே ஒரு அரசியல் புரட்சி ஏற்பட வேண்டும். அதற்காக நானும் களத்தில் இறங்க வேண்டிய கட்டாயம் எனக்கு வந்திருக்கு. நியாயமா நான் பாராளுமன்ற உறுப்பினராக நான் எப்பவுமே நின்னது கிடையாது ஐயா. ஒரு முறை நின்ன ஜெயிச்ச மக்களுக்கு சேவை பண்ண. அதன் பிறகு சட்டமன்ற உறுப்பினராக மாநில அரசியல் இருக்கேன். இதை இங்கே சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுனால நான் சொல்றேன். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய நிலைமை, நான் பாராளுமன்ற வேட்பாளராக நிற்க வேண்டிய நிலைமை இருக்கு, அதனால் நின்று கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னார். ஐயா, நாம் புரிந்து கொள்ள வேண்டும், சில மனிதர்கள் சில நேரத்துல தன்னை தாண்டி தொண்டர்களுக்காக மக்களுக்காக களத்துக்கு வரும் பொழுது அவர்களோடு நிற்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு.
அதனால் இங்க இருக்கக்கூடிய எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களுக்கு, தொண்டர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோளை நான் வைக்கின்றேன். ஐயா, நாம் அடுத்த ஆறு நாட்கள் உயிரை கொடுத்து பாடுபட வேண்டும். உயிரை கொடுத்து, நம்முடைய உயிரை கொடுத்து இங்கே குக்கரை நம்ம ஜெயிக்க வைக்கணுங்க. அண்ணன் வந்து இந்த அலையன்ஸ் அமைவதற்கு, இந்த கூட்டணி அமைவதற்கு ஒரு முக்கியமான காரணம் அண்ணன் டிடிவி அவர்கள். அதை பத்தி நான் சொல்ல விரும்புறேன். டிடிவி அவர்களை பொறுத்தவரை ஒரு விஷயத்துல தெளிவா இருந்தார். என்னுடைய ஆதரவு மோடி அவர்களுக்கு. நான் எங்கேயும் எப்பொழுதும் என்னுடைய வாழ்க்கையில நான் கையில் இருந்து கொடுத்து பழக்கப்பட்டவன், எடுத்து பழக்கப்பட்டவன் கிடையாது என்று சொன்னார். அதனால இந்த அலையன்ஸ்ல, இந்த கூட்டணியில இவ்வளவு சீட்டு கொடுங்க, அவ்வளவு சீட்டு கொடுங்க நான் யார்ட்டையும் கேட்கவே மாட்டேன். இங்கே உங்களுக்கு தெரியும், தேனியில அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுடைய புதல்வன் இங்க எம்பியா இருந்தார். அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள், இல்ல அண்ணன் டிடிவி அவங்க நிக்கட்டும், இன்னைக்கு கூட்டணியில் இருக்கிறாங்க அப்படின்னா டிடிவி அவங்க நின்னா தான் சரியா இருக்கும். எல்லோருடைய வேண்டுகோளையும் ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு அண்ணன் டிடிவி அவர்கள் களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் எதுக்கு நான் சொல்றேன்னாங்க, நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி அல்லங்க. ஏதோ தேர்தலுக்கு முன்னாடி இணைஞ்சாங்க, தேர்தலுக்கு பின்னாடி அடுத்தடுத்த வேலை பார்க்க போவாங்க, அந்த மாதிரி இல்லை. இன்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த கூட்டணி, நடந்து கொண்டிருக்கக்கூடிய கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரசியல் மாற்றம் வரும் வரை இந்த கூட்டணி ஓய போவதில்லை. எதுக்கு அரசியல் மாற்றம் வருதுங்க? தாய்மார்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். தாய்மார்களுடைய வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்பதற்காக, தாய்மார்கள் நல்லா இருக்கணும் என்பதற்காக, தாய்மார்களுக்கு மத்திய அரசு மாநில அரசுடைய எல்லா திட்டங்களும் வீட்டுக்கு வந்து சேர வேண்டும் என்பதற்காக. ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளை, நீங்கள் களத்தில் இருக்கணும், கடுமையாக பாடுபட வேண்டும். மக்கள் செல்வன் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே நாம் அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். இதையெல்லாம் நீங்கள் செய்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எல்லா இடத்துலையும் ஒரே பேச்சு தான் பேசுறார். என்ன பேசுனாங்க? முப்பத்தி மூன்று மாதமாக அவருடைய சாதனையை எங்கேயும் பேசல. எப்படிங்க பேசுவார் அவர் சாதனைகள்? தமிழகத்தை டாஸ்மார்க் வருமானத்தை நம்பர் ஒன் மாநிலமா மாத்திருக்காரு. எப்படி பேசுவாருங்க? தமிழ்நாட்டை கஞ்சாவுடைய தலைநகரமாக மாத்திருக்காரு. எப்படி பேசுவாருங்க? குடும்ப ஆட்சியினுடைய கூடாரமா மாத்திருக்காரு. எப்படி பேசுவாங்க? ஒரு அமைச்சர் அல்ல, முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் எல்லோரும் போட்டி போட்டுக் கொண்டு லஞ்சம் வாங்கின்றார்கள். எப்படி பேசுவாங்க? பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி பேசுவாங்க? ஏழை மக்களுக்கு எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன் என்று சொல்லி வெறும் முப்பது சதவீத மகளிருக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்காங்க. மிச்சவங்களுக்கு யாரும் வரலைங்க. எப்படி பேசுவாங்க? பெட்ரோல் டீசல் விலையை ஐந்து ரூபாய் நான்கு ரூபாய் குறைப்பேன் என்று சொல்லி முப்பத்தி மூன்று மாத காலமாச்சு குறைக்கல. எப்படி பேசுவாங்க ஐயா? பெண்களுக்கு சிலிண்டர் மானியம் நூறு ரூபாய் கொடுப்பேன். எப்படி பேசுவாங்க ஐயா? நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்தி அந்த ஐம்பது நாளுக்கு நாம் பணம் கொடுப்பேன். இன்னைக்கு சகோதரிகள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுகவுடைய தேர்தல் பிரச்சாரத்தை நான் பார்த்தேன். டிடிவி தினகரனை ஜெயிச்சு தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பி ஆனா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நிறுத்திடுவார். சகோதர சகோதரிகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு நாம், நம்முடைய அரசு வரக்கூடிய எல்லா சம்பளமும் நூறு சதவீதம் மோடி ஐயா கொடுக்கிற காசு நூறு சதவீதம்.
இதுவரை அறுபதாயிரம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கின்றோம். அறுபதாயிரம் கோடி ரூபாய். தாய்மார்களே நல்லா கவனிங்க. மோடி ஐயா ரெண்டாயிரத்தி பதினான்குல வரும் பொழுது நூறு நாள் வேலை வாய்ப்பு, ஒரு நாள் சம்பளம் நூத்தி எழுபத்தி நான்கு ரூபாய். ஒரு நாளைக்கு சம்பளமே நூத்தி எழுபத்தி நான்கு. இன்னைக்கு அது முன்னூத்தி இருபத்தி நான்கு ரூபாயாக இருக்கு. நூத்தி எழுபத்தி நான்கு எங்க இருக்குதுங்க? முன்னூத்தி இருபத்தி நாலு எங்க இருக்குது? ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருநூத்தி எண்பத்தி நான்கா இருந்துச்சு. இன்னைக்கு மோடி ஐயா அந்த ஒரு வாரத்தில் அதை உயர்த்தி இருக்கின்றார். எப்பொழுதும் உங்களோடு நாங்கள் இருப்போம். அறுபதாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்திருக்கின்றோம், இன்னும் செலவு செய்யும். இவங்க சொன்ன நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்த மாட்டார்கள். ஆனால் மத்திய அரசு மீது பழி போடுறாங்க. திமுக இன்னொரு பழி போடுறாங்க. பிஜேபி தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிச்சா பெண்களுக்கு வர்ற ஆயிரம் ரூபாயை நிறுத்திடுவாங்க. பாருங்க, சொன்னது நீங்க, நீங்க கொடுக்கறத சொன்னீங்க, அதுல முழுமையாக கொடுக்க முடியல. வெறும் முப்பது சதவீத மகளிருக்கு மட்டும் கொடுக்குறீங்க. ஆனா பழியை எங்க மேல போடுறீங்க. அன்பு சகோதர சகோதரிகளை, நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இன்னைக்கு இந்தியால ஒரு தலைவர், ஒரு பிரதமர் ஏழையை பற்றி எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். இருபத்தி நான்கு மணி நேரமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார் என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இன்னொன்னு நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் பெரியவர்களே, தாய்மார்களே, இந்தி ரெண்டாயிரத்தி நான்குல இதே மாதிரி இணைஞ்சாங்க. நாமெல்லாம் எதிர்பார்த்தோம், யாருங்க பிரதமர்? எல்லாம் ரூம்குள்ள உட்கார்ந்து பேசினாங்க. தேர்தல் ரிசல்ட் வந்துருச்சு, பிரதமர் யாருன்னே தெரியல. நம்ம ஓட்டு போட்டு வாக்குப்பெட்டி எண்ணியாச்சு. அதன் பிறகு பத்து பேர் வெளியே வந்து இவரு தாங்க பிரதமர். இந்த காலா படத்துல ரஜினி ஐயா ஒரு டைலாக் சொல்லுவாரு, ஏன்பா குமார் இவர் யாரு அப்படிங்கிற மாதிரி. நாமெல்லாம் கேட்டோம், சார் இவர் யாருன்னு தெரியலையா சார் பிரதமர் நிறுத்திருக்கீங்க, இவர் பேர் தாங்க மன்மோகன் சிங் அப்படின்னா. ஐயா நாங்க இவருக்கு ஓட்டு போடல, நீங்க இவருக்கு ஓட்டு போடல, பட் எங்களுக்கு போட்டீங்கல்ல, நாங்கெல்லாம் இவருன்னு சொல்லியிருக்கோம். அப்பதான் தெரிஞ்சது மன்மோகன் சிங் அவர்களை கொண்டு வந்து ஏன் பிரதமராக நிறுத்தி இருக்கின்றார்கள் என்றால், பேச மாட்டாரு, கொள்ளை எவ்வளவு வேணாலும் அடிக்கலாம். பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய் கொள்ளை அடித்திருக்கின்றார். இன்னைக்கு அதே மாதிரி இந்தி கூட்டணி பிரதம வேட்பாளர் யாரும் தெரியாது, எல்லோரும் இணைந்திருக்கின்றார்கள். தெளிவாக இருக்க வேண்டும். இன்னைக்கு இந்தியாவில் கண்ணு கெட்டிய தூரம் வரை நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரதம மந்திரி, ஒரே ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர், நிரந்தர பிரதம மந்திரி நம்மிடம் இருப்பவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். மறந்துவிடக்கூடாது என்று சொன்னார்களே. இன்றைய தேர்தல் மாற்றத்திற்கான தேர்தல், மோடி அவர்களுக்கான தேர்தல். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேனியில சரித்திரம் படைக்கக்கூடியது நம்முடைய குக்கர். குக்கர் இங்கே சரித்திரம் படைக்கும். அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் பாராளுமன்றத்திலே அமர்வார். அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் உண்மையான புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் எப்படிப்பட்ட அரசியல் செய்து கொண்டிருந்தார்களோ அதே போல் அரசியல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும். அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் எல்லோரும் கடுமையாக உழைப்போம், அண்ணனுக்காக பணி செய்வோம். குறிப்பாக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அண்ணன் நம்ம வீட்டு பிள்ளை.
மோடி ஐயாவுடைய பிள்ளை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முழுமையாக அவர்களுக்காக நீங்கள் களத்திலே நின்று அவரை வெற்றி பெறச் செய்துவிட்டுத்தான் ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனுக்கும் தலைவனுக்கும் தூக்கமே. அது வரைக்கும் நமக்கு வேலை களத்தில் இவருக்காக நாம் பாடுபட வேண்டும். இந்த அற்புதமான கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பார்ந்த தலைவர்களுக்கு என்னுடைய மனதார நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். முக்கியமான தலைவர்கள் எல்லாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்றார். தேனி வடக்கு மாவட்டத்தினுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கழக செயலாளர் காசி மாயனன் அவர்கள், தேனி தெற்கு மாவட்டத்தினுடைய கழக செயலாளர் முத்துசாமி அவர்கள், முன்னாள் அமைச்சர் திருப்பூர் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் எங்களுடைய பகுதியை சார்ந்த அண்ணன் சண்முகவேல் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற கொஞ்சம் அனுபவம் இருக்கக்கூடிய ஒரு மனிதன், நிறைய அனுபவம் இருக்கக்கூடிய அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கிட்ட பழகிய போது நான் புரிஞ்சுக்கிட்டேன், எந்த அளவுக்கு மென்மையான ஒரு தலைவர், எந்த அளவுக்கு மென்மையா, டீசென்டா, டிக்னிஃபைடா, நல்ல ஒரு மனிதனா, எதை பேசினாலும் கூட தொண்டர்களை சார்ந்து, எதை பேசினாலும் கூட தமிழகம் நல்லா இருக்கும். அதனால் அவர்கிட்ட பழகிய பிறகு என்னுடைய மனது முழுமையாக மாறிவிட்டது. எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலைவர். இப்பதான் புரியுது, இப்பதான் புரியுது ஏன் எடப்பாடி அண்ணன் அவரை பார்த்து பயப்படுறாரு. அவர்கிட்ட பழகின பிறகுதான் தெரியுது. அதனால் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மனிதரை நாம் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். எல்லோரும் அவரோடு இருக்க வேண்டும் என்கின்ற அன்பார்ந்த வேண்டுகோளை முன்வைத்து.